வாழ்க வளமுடன். Sri Buddha Nature Cure Centre பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, தோள்பட்டு வலி, பாத வலி, பாத எரிச்சல், குதிங்கால் வலி, முடக்கவாதம், சரவாங்கி, வெரிகோஸ் பெயின் இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கையான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வரேங்க. முதல்ல மூட்டு வலி பற்றி பார்க்கலாங்க, சரிங்களா? மூட்டு வலி பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு மூட்டு வலிக்கு வலி அதிகமாக அதிகமாக அடுத்த மூட்டு வலி ஆரம்பிக்குங்க. இதுக்கு மெயினாக ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு கால் வலிக்கு இன்னொரு கால் பேலன்ஸ் ஆகும்போது அந்த கால் வலி ஆரம்பிக்குதுங்க, சரிங்களா? இந்த மாதிரி மூட்டு வலி மெயினாக வர ரீசன் பார்த்தீங்கன்னா பஸ்ஸிலோ வண்டியிலையோ போகும்போது கீழே தவறி விழுந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுல கேமு ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது அடிபட்டிருக்கலாம். நம்ம அப்போதைக்கு மாத்திரை மருந்து இல்லைன்னா இன்ஜெக்ஷன் போட்டு அப்போதைக்கு ரெடி ஆயிருக்கு. ஒரு 5-6 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அதே இடத்துல வலி ஆரம்பிக்குங்க. இதனால மூட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்பு வெயிட், அது பார காரணமாக கூட மூட்டு வலி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. ஒரு டைம் வந்து நேராக வந்து பாருங்க. வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்க பேருங்க?
என் பேர் சண்முக சுந்தரம் சார்.
எங்கிருந்து வரீங்க?
திருநெல்வேலி மாவட்டம் சார். நான்
சரிங்க. என்ன ஒர்க் பண்றீங்க?
நம்ம டெக்கரேஷன் வேலை தான் சார் வேலை பார்க்குறேன்.
சரி சரி சரிங்க. அப்போ இப்போ என்ன ப்ராப்ளத்துக்காக வந்தீங்க?
சார், எனக்கு இந்த வெரிகோஸ் வெயின் மாதிரி பிளட்டு லாக்காக இருந்தது.
சரி சரிங்க.
ஒரு நாள்பட்ட புண்ணாவே இருந்தது எனக்கு அது இருந்தது.
சரிங்க.
ஒரு நாள்பட்ட புண்ணாக இருந்தது. ஒரு 3 வருஷமா அந்த புண் பட்டு இருந்தது எனக்கு. நான் திருநெல்வேலியில் பார்க்காத நபர் கிடையாது, பார்க்காத டாக்டர் கிடையாது.
சரிங்க.
ரொம்ப சிரமப்பட்டேன், கஷ்டப்பட்டேன்.
சரிங்க.
வேலையும் பார்க்கணும், இந்த இதையும் செய்ய புண்ணையும் பார்க்கணும். நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் தேடி அலைஞ்சி கொஞ்சம் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டேன் அதனால.
சரிங்க.
அப்படி இருக்கும்போது தான் நம்ம வந்து நம்ம சித்தா வைத்தியசாலை கோயம்புத்தூர் ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் சார் நான் கேள்விப்பட்டு தான் வந்தேன். நான் உங்களை பார்க்க வந்தேன் நான்.
சரி சரிங்க. எத்தனை டைம் வந்திருக்கீங்க?
இது செகண்ட் டைம் சார் வந்து நான்.
ஒரு டைமில் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்துச்சுங்களா?
ஒரு டைம்ல எனக்கு ரிசல்ட் கிடச்சிது எனக்கு. இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கேன் நான்.
சரி
இன்னும் ரிசல்ட் இருக்குது.
சரிங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
ஓரளவு ரொம்ப பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல சார்.
சரிங்க. ஓகே, நன்றிங்க.
ரொம்ப வணக்கம் சார்.
ஓகே. வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்கள் பேருங்க?
பேர் முருகானந்தம் சார்.
எங்கேருந்து வரீங்க?
பட்டூர்லேருந்து வரேங்க.
என்ன ப்ராப்ளங்க?
இந்த இடுப்பு நரம்பு வலியாக இருந்துச்சு சார்.
சரிப்பா.
உங்கள்கிட்ட இப்போ மருந்து இதெல்லாம் சாப்பிட்டேன். இந்த இது பண்ணீங்க, அது இதெல்லாம் வச்சிங்க. இப்போ கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்குது சார்.
சரி சரி. எத்தனை நாள் இங்கே தங்கியிருந்தீங்க?
10 நாள் தங்க சொன்னீங்க.
சரி சரிங்க.
இப்போ நல்லா கிளியராக 4 நாளே கிளியர் பண்ணி விட்டீங்க சார்.
சரி சரிங்க. இப்போ நல்லா இருக்குங்களா?
இப்போ நல்லா இருக்குது சார்.
எந்திரிச்சு கும்மிங்க.
இப்போ நல்லா குமிய முடியுது, நல்லா நீட்டி நடக்க முடியுது சார்.
சரிங்க. இப்போ பரவாயில்ல இல்லைங்க?
பரவாயில்ல, நீங்கள் நல்லா கிளியர் பண்ணி விட்டீங்க சார்.
சரிங்க. ஓகே, நன்றிங்க.
நன்றி சார்.
வணக்கங்க.
வணக்கங்க.
உங்க பேருங்க?
என் பேர் பாலச்சந்திரங்க.
எங்கேருந்து வரீங்க?
காளப்பட்டி, கோயம்புத்தூருங்க.
சரி, என்ன ப்ராப்ளங்க?
வெரிகோஸ் வெயின் இருந்துச்சுங்க. ஒரு 10 வருஷமாவே இருந்துச்சுங்க.
சரிங்க.
நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நிறையா ட்ரீட்மெண்ட் பார்த்தேங்க.
சரிங்க.
அப்புறம் அது எனக்கு வந்து பெயின் ரிலீஃப் ஆன மாதிரி தெரியல.
சரிங்க.
அப்புறம் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சில டாக்டர் சொன்னாங்க.
சரி, சரிங்க.
அப்புறம் எனக்கு அது விருப்பம் இல்லாமல் வந்துட்டேங்க. அப்புறம் இது எஃபியில் பார்த்து, ஃபேஸ்புக்கில் பார்த்து நான் வீடியோ பார்த்தேங்க.
சரிங்க.
பார்த்துட்டு தான் ட்ரை பண்ணலான்னு வந்தேன். ஒரு 7 சிட்டிங் வந்திருக்குங்க. இப்போ எனக்கு பெட்டராக தெரியுது. ஆல்மோஸ்ட் க்யூர் ஆயிடுச்சுங்க.
அதாவது வெரிகோஸ் பெயினுக்காக வந்தீங்க.
வெரிகோஸ் வெயினுக்காகங்க.
சரி, சரிங்க. இப்போ நல்லா இருக்குங்களா?
இப்போ நல்லா இருக்குங்க.
சரி, ஓகே ஓகே. வணக்கங்க.
வணக்கங்க.
உங்க பேருங்கம்மா?
சாந்தி.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பவானியிலேருந்து வரேங்க.
என்ன ப்ராப்ளமா?
கழுத்து வலி, இடுப்பு வலி, கால் வலிங்க.
சரி, எத்தனை வருஷமா இருக்குமா?
3 வருஷமா இருக்குதுங்க.
சரிங்கம்மா. இப்போ எப்படிம்மா இருக்கு?
இப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் இப்போ பரவாயில்லைங்க. இப்போ 2 மாசமா வந்து பார்த்துட்ருக்கேங்க. இப்போ பரவாயில்லைங்க. வீட்டுக்குள்ளே கூட நடக்க முடியாது இருந்தால் இப்போ இல்லை, கொஞ்சம் தூரமே வெளியவே நடக்கிறேங்க.
சரி சரி. எப்படி மேடம் கிளினிக் உங்களுக்கு தெரியும்?
இது ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தீங்க, விளம்பரம் போட்டிருந்தீங்க, அது பார்த்து தாங்க சார் வந்தோம்.
சரிங்க சரி. இப்போ பரவாயில்லைங்களா?
இப்போ பரவாயில்லைங்க.
Okay okay. அடுத்து பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா முதுவலிங்க. சரிங்களா? முதுவலி பார்த்தீங்கன்னா உட்காந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சு குமிஞ்சு ஒரு வேலையை செய்ய முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் காலை தூங்கி எந்திரிக்கும் போது மூட்டு முதுகு வலிக்குங்க. 5 நிமிஷம் வந்து ஒரு 10 நிமிஷம் நடக்க நடக்க வலி சரியா இருக்கு. அது வந்து ஆரம்ப ஸ்டேஜுங்க. நாட்கள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இது வந்து வலி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இது மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அடிபடலாம், இல்லை பஸ்ஸில் வண்டியில் போகும்போது கீழே தவறி விழுந்துருக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை அதிகமாக செய்யறனால இந்த முதுகுவலி வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி முதுகுவலி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கால் வலி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதுகு பார்த்தீங்கன்னா மசில்ஸ் கம்ப்ரஷன் ஆயிருக்கும்போது காலுக்கு போகிற ரத்தோட்டம் வந்து கம்மியாகுங்க. அதாவது பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகும் போது கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இது நம்ம ஸ்ரீ புத்தா நேச்சர் கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அருமையாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வருங்க. சரிங்களா? ஒரு டைம் வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஐயா உங்க பேருங்கய்யா?
என் பேர் ராமச்சந்திரங்க.
சரிங்க.
கும்பகோணத்துக்கு பக்கத்தில் 15 கிலோமீட்டர் துக்காச்சின்னு ஒரு கிராமங்க.
சரிங்க.
எனக்கு தொடர்ந்து ஒரு 10 வருஷமா கால் மூட்டு வலிங்க.
சரிங்க.
ஒரு காலகட்டத்தில் சுத்தமாக நடக்க முடியலைங்க என்னால்.
சரி சரிங்க.
அவர் இங்கிலீஷ் டாக்டர் கிட்ட போய் காமிச்சவங்க 2 மூட்டையும் ஆப்ரேஷன் பண்ணுட்டாங்க.
சரிங்க.
அடுத்து பிசியோதெரபி, வர்மக்கலை, அக்குபஞ்சர் அப்படின்னு உள்ளுக்கு மாத்திரை, அதுக்கு ஏகப்பட்ட காசு நான் செலவு பண்ணிட்டாங்க.
ஓகே. சரிங்க. ஓகே. ஓகே. சரிங்க.
ஒன்றுமே எனக்கு ஒன்றும் அதெல்லாம் திருப்தி இல்லைங்க.
சரி சரிங்க.
கடைசி கட்டம் தற்கொலை பண்ணிக்கலாமா மூணுக்குள்ள வந்துட்டாங்க.
சரிங்க.
அப்புறம் தான் தெய்வாதனமா செல்லு ஃபேஸ்புக்கில் பார்க்குறப்ப நம்மளுடைய கிளினிக்கு புத்தா கிளினிக்கு இயற்கை வைக்கணும்னு வந்தது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி ஒரு 20 நாளைக்கு முந்தி உங்கள்கிட்ட வந்தேன்.
சரிங்க.
வந்து பார்த்ததும் 15 நாள் தங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி என்னை அனுப்பிட்டீங்க.
சரிங்க.
அப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து 15 நாள் தங்கினேன்.
சரி சரிங்க.
சுத்தமாக கால் நல்லா போயிட்டுங்க.
சரிங்க.
நல்லா நடக்கிறாங்க.
சரிங்க.
ஒரு மாயாஜாலம் மந்திரம் இல்லை, உள்ளுக்கு மருந்து இல்லை, கண்ணுக்கு எதிராக இயற்கை வைத்தியம் தான்.
சரி
இப்போ நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்குங்க.
சரி சரிங்க. சரிங்க.
நான் இப்போ ஊருக்கு போகிறேன், ஒரு 15 நாள் சென்று செக்கப்புக்கு வருவாங்க.
சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
வணக்கங்க.
சரிங்க
நான் தாங்க உங்களுக்கு நன்றி சொல்லணும், என்னை சுத்தப்படுத்தினதுக்கு.
சரிங்க சரிங்க சரி. ஐயா உங்கள் பேருங்க?
என் பேர் அந்தோணி சாமிங்க.
எங்கேருந்து வரீங்க?
உங்கள் கும்பகோணத்துலேருந்து வர்றேங்க. உங்களுடைய செல்லில் வந்து உங்களுடைய வைத்தியத்தை நான் பார்த்தேன்.
சரிங்க சரிங்க
பார்த்தது எனக்கு இப்போ 8 வருஷம் 9 வருஷமாக எனக்கு இடுப்பு வலி தாங்க முடியாமல், ஒரு சின்ன மூட்டை தூக்குனாலே என்னால் வலி தாங்க முடியாமல் அவதிப்பட்டேன்.
சரிங்க
செல்லை பார்த்த உடனே உடனே நான் கிளம்பி வந்தேன். 2 நாள் 3 நாளாக நான் வந்து உங்களுடைய 8 நாளாக உங்களுடைய ஆயின்மெண்ட்டை தடவி அந்த பொடியை தடவி இடுப்பில் தடவி தடவி பார்த்து போட்டு எனக்கு வலி இப்போ குறைஞ்சிருக்குது.
சரிங்க.
இப்போ வலி பார்த்து என்னை மாடிப்படியில் என்னால் ஏற முடியாது. இப்போ கிடு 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 கிடுன்னு நான் மாடிப்படியை ஏறி இறங்கி வர்றேங்க.
சரிங்க.
இப்போ நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு எனக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, இந்த மூலிகை பொடி மூலிகை எண்ணெய் எத்தனை நாள் யூஸ் பண்ணிட்டு வரீங்க?
8 நாளாக வந்து 9 நாளாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அதை வந்து எண்ணெயில் போட்டு தடவி அது இடுப்பில் நான் தடவி தேய்ச்சி விட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே வெந்நீரை வச்சு நான் குளிச்சு விட்டு நான் வந்து பார்த்தா என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க.
சரிங்க. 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 இப்போ நல்லா இருக்குங்களா?
இப்போ உடம்பு என்னோட தாங்க முடியாத வலி, நோவாத வலி இருந்த வலியெல்லாம் எனக்கு தீர்ந்து போச்சுங்க.
எங்க எங்க எந்திரிச்சு கும்மிங்க பார்க்கலாம்.
இடுப்பு வலி இந்த மாதிரி இப்படி குனிய முடியாதுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. இடுப்பு வலி எதுவுமே கிடையாதுங்க எனக்கு. வீட்டுக்கு போகும்போது நீங்கள் எண்ணெயும் பவுடரும் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு மாதமாக ஒரு 10 நாளாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷமாக நல்லா தடவி எனக்கு உடம்பு நான் ஆரோக்கியமாக வச்சுருப்பேங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சந்தோஷங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், அதாவது நரம்பு சுண்டல் நோய்ங்க. சரிங்களா? இதை மெயினாக வரக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அதிக நேரம் நின்றுட்டு இருந்தாலோ இல்லைன்னா அதிக நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்தாலோ, அது ஒரு 4-5 வருஷமா இதே வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது மெயினாக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜீன் வழியா தாத்தா பாட்டி அப்பா அம்மா இருந்தால் கூட நம்மளுக்கு வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இது வந்து மெயினாக வரக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா காலுக்கு போகிற ரத்தோட்டம். சரிங்களா? பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகும் போது அதனால மெயினாக வருதுங்க. சரிங்களா? வெரிகோஸ் பெயின் ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா காலில் நரம்புல வெளியே தெரிய ஆரம்பிக்குங்க. அது மாதிரி சில பேருக்கு வந்து நரம்பு சுருண்டு சுருண்டு கட்டியாட்டு தெரிய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து குதிகாலில் இருந்து ஸ்கின் வந்து பிளாக் ஆயிடுது, கருப்பாக தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொப்பளம் மாதிரி வந்து அது வந்து புண்ண ஆரம்பிக்குங்க. இது வந்து வெரிகோஸ் பெயின் அல்சர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ புத்தா நேச்சர் சென்டர்ல பார்த்தீங்கன்னா உண்மையான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வருங்க. சரிங்களா? வெரிகோஸ் பெயின் வராமல் தடுக்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏதாச்சும் ஈவினிங் ஆச்சு ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போங்க. அது மட்டும் இல்லாமல் யோகா உடற்பயிற்சி பண்ணிட்டு வந்தால் போதுங்க, இந்த வெரிகோஸ் வராமல் தடுக்கலாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். ஐயா வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்க பேருங்க?
என் பேர் விஜய் சார்.
எங்கிருந்து வரீங்க?
அவினாசிலேருந்து வரேன் சார்.
என்ன ப்ராப்ளங்கய்யா?
வெரிகோஸ் வெயின் காலில் வலி ரொம்ப அதிகமாக இருந்தது.
ஓகே, எத்தனை டைம் வந்தீங்க?
1.5 மாதம் வரேன் சார். 5 டைம்ஸ் 5 நேரம் வந்திருக்கேன் சார்.
சரி, இப்போ எப்படி இருக்குங்க?
பரவாயில்ல சார், இப்போ வலி பரவாயில்ல சார்.
இப்போ நல்லா ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், நல்லா இருக்கு.
சரிங்க, ஓகே, நன்றிங்க.
Thank you sir.
வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க பேருங்க?
பிரியா.
எங்கிருந்து வரீங்க?
ஊட்டியிலேருந்து வரேன்.
என்ன ப்ராப்ளம்மா?
Varicose problem.
எத்தனை வருஷமா இருந்துச்சுங்க?
எனக்கு ஒரு 6 வருஷமாக இருக்குதுங்க.
இப்போ எப்படி இருக்குமா?
இப்போ இங்கே 3 வாரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ பரவாயில்ல, வலியெல்லாம் இல்லை, நல்லாவே இருக்குது.
ஓகேம்மா. ஓகே, ஓகேம்மா.
நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு.
ஓகே. நம்ம கிளினிக் எப்படிம்மா தெரியும் உங்களுக்கு?
வாட்ஸ்அப்பில் பார்த்தேங்க.
சரி சரிம்மா. இப்போ நல்லா ஆயிடுச்சுங்களா?
நல்லா இருக்குதுங்க.
ஓகேம்மா, நன்றிம்மா.
சரிங்க, நன்றி.